ஓம் நம சிவய. ஓம் ஸ்ரீ குருவே சரணம். ஏழாம் திருமுறை, திரு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய தேவாரப் பதிகம். திருமழபாடி. திருச்சிற்றம்பலம். பொன்னார் மேனியனே புலித்தோளை அரைக்கசைத்து மின்னார் செஞ்சடை மேல் மிளிர் கொன்றை அணிந்தவனே, மன்னே மாமணியே மழபாடியுள் மாணிக்கமே, அன்னே உன்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. கீழார் கோவணமும் திருநீறுமை பூசி உந்தன் தாளே வந்தடைந்தேன் தலைவாயென ஏன்று கொள் நீ. வாளார் கண்ணி பங்கா மழபாடியுள் மாணிக்கமே, கேளா நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. எம்மான் எம்மன எந்தனக்கெந்தனை சார்வாகார் இம்மாய பிறவி பிறந்தே இறந்தே தொழிந்தேன். மைமாம் பூம்பொழில் சூழ்மழபாடியுள் மாணிக்கமே, அம்மா நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. பண்டே நின்னடியேன் அடியார் அடியார்கட்கெல்லாம் தொண்டே பூண்டொழிந்தேன் தொடராமை துரிசறுத்தேன். வண்டார் பூம்பொழில் சூழ்மழபாடியுள் மாணிக்கமே, அண்டா நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. கண்ணாய் ஏழுலகும் கருத்தாய அருத்தமுமாய் பண்ணார் இன்தமிழாய் பரமாய பரஞ்சுடரே, மன்னார் பூம்பொழில் சூழ்மழபாடியுள் மாணிக்கமே, அண்ணா நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. நாளார் வந்தணுகி நளியாமுனம் நிந்தனக்கே ஆளா வந்தடைந்தேன் அடியேனையும் ஏன்று கொள் நீ. மாளா நாள் அருளும் மழபாடியுள் மாணிக்கமே, ஆளா நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே.
சந்தாரும் குழையாய் சடைமேல் பிறை தாங்கி நல்ல வெந்தார் வெண்பொடியாய் விட ஏறிய வித்தகனே. மைந்தார் சோலைகள் சூழ் மழபாடியுள் மாணிக்கமே. எந்தாய் நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. வெய்ய விரிச்சுடரோன் மிகு தேவர் கணங்கள் எல்லாம் செய்ய மலர்கள் இடமிகு செம்மையுள் நின்றவனே. மையார் பூம்பொழில் சூழ் மழபாடியுள் மாணிக்கமே. ஐயா நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. நெறியே நின்மலனே நெடுமால் அயன் போற்றி செய்யும் குறியே நீர்மயனே கொடியேர் இடையாள் தலைவா. மறிசேர் அங்கயனே மழபாடியுள் மாணிக்கமே. அறிவே நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. ஏறார் முப்புரமும் எரியச் சிலை தொட்டவனை வாரார் கொங்கையுடன் மழபாடியுள் மேயவனை சீரார் நாவலர்கோன் ஆரூரன் உரைத்த தமிழ் பாரோர் ஏத்த வல்லார் பரலோகத்து இருப்பாரே. திருச்சிற்றம்பலம்.